பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்னும் அந்த சிட்டில தான் இருக்கிறேன். அதாவது லாஸ் வேகஸ் என்கிற அந்த சிட்டி, அந்த பட்டணம். இந்த பட்டணத்துக்காக ஜெபிக்கிறீங்களா? கட்டாயம் ஜெபிக்கணும். இது நெவேடா என்கிற ஒரு மாநிலத்தில் இருக்குது. அமெரிக்காவில் ஐம்பது மாநிலம் இருக்குதுல்ல, இது கலிபோர்னியா மாநிலத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது நெவேடா என்கிற ஒரு மாநிலம். இந்த மாநிலத்துக்கு என்ன சிறப்பு தெரியுமா? அதாவது இந்த மாநிலத்துக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க, ஸ்டேட் ஆஃப் சில்வர். அதாவது வெள்ளி வெள்ளி வந்து நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு இடமா இருந்திருக்கிறது. கலிபோர்னியா வந்து சிட்டி ஆஃப் கோல்டும்பாங்க, அதாவது ஸ்டேட் ஆஃப் கோல்டு, நிறைய தங்கம் கிடைக்கிற இடம். இங்க வந்து வெள்ளி கிடைக்கிற இடம். அதனாலதான் இங்க வந்து நிறைய பேர் செட்டில் ஆகி இது ஒரு பெரிய மாநிலமாய் உருவாகி இருக்கிறது. இங்க இருக்கிற இந்த பட்டணத்திலிருந்து உங்களோட நான் பேசுகிறேன். சரி, இந்த நாள்ல ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் வைத்திருக்கிறார்? நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனம். விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான். உங்களுக்கு ஒரு நன்மையான காரியம் நடக்கணும். உங்களுடைய பிள்ளைகள் காரியத்துல அல்லது உங்களுடைய பிசினஸ் காரியத்துல, ஊழிய காரியத்துல ஒரு நன்மை தடைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. இந்த நன்மை மாத்திரம் நடக்க மாட்டேங்கன்னு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? விவேகத்தோடு காரியத்தை நடப்பிக்கிறவன் அவன் வந்து நன்மை பெறுவான். நம்ம எந்த காரியம் செய்தாலும் நம்ம நினைச்சபடி, நம்ம விரும்பினபடி, எனக்கு தெரியும், எனக்கு திறமை இருக்குன்னு செய்யாதபடி, இது எப்படி செய்யணும், இது எப்படி செஞ்சா சக்சஸ் ஆகும், இது எப்படி செய்தா ஆசீர்வாதமா இருக்கும்னு சொல்லி ஜெபம் பண்ணி தேவனுடைய விவேகம் ஞானத்தை பெற்றுக்கொள்ளணும். சிலர் சொல்லுவாங்க, பத்தியில புத்தி இருக்குதா, ஏன் இப்படி பேசுன, ஏன் இப்படி செய்த, நீ புத்தியினமா நான் செய்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. தாவீது கூட சொல்லுகிறார் ஒரு சமயத்துல, ஆண்டவரே நான் புத்தியினமா செய்துட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே என்பதாய். அதனால ஒரு பெரிய பாதிப்பு வந்தது. அதனால விவேகத்தோட செயல்பட்டாதான் நன்மையானதை நீங்கள் பார்க்க முடியும். அல்லது நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மையை விட தீமை அதிகமாகிவிடும். நீங்க செய்யற காரியத்துல விவேகம் அவசியம். அந்த விவேகம் புத்தி ஞானத்தை தருகிறவர் கர்த்தர். அவரை விசுவாசித்து, ஆண்டவரே உம்முடைய ஞானத்தை எனக்கு தாங்க, இதை நான் எப்படி செய்யணும்னு கேட்கணும். இப்ப ஆண்டவர் எனக்கு ஒரு ஊழிய திட்டம் கொடுக்கிறான்னு வைங்களேன், இதை நீ செய்யணும் அப்படின்னு சொன்னா உடனே உட்கார்ந்து நான் யோசித்து அப்படி செஞ்சிடலாம், இப்படி செஞ்சிடலாம், செஞ்சிருவோமா அப்படின்லாம் நினைக்கிறது இல்லை. அதை எப்படி செய்யணும் ஆண்டவரே, நான் என்ன செய்யணும், எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி கொண்டு போகணும், உம்முடைய மனசுல இருக்கிறத சொல்லுங்க.
அதுக்கு காத்திருந்து ஜெபிக்கும் போது ஸ்டெப் பை ஸ்டெப் ஆண்டவர் சொல்லுவார், முதல்ல ஜெபம் பண்ணு, இந்த காரியத்தை தடுக்கிறதுக்கு என்னென்ன காரியம் வரும் அதெல்லாம் முதல்ல ஜெபத்தினால நீ முறியடிக்கணும். முதல்ல ஜெபம் பண்ணு, அப்புறம் இந்த மாதிரி ஆட்களை கண்டுபிடி, அவங்களை என்னென்ன நிலைமையில நிற உட்கார வைத்து அவங்களை இந்தந்த மாதிரி செய்ய வை, இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா செய்யும் போது காரியம் சக்சஸ் ஆகும். அதே மாதிரி நடக்கிறாரு. அதனால்தான் ஆண்டவர் சொல்ல, விவேகம் இந்த ஞானம் ரொம்ப அவசியம். நான் எனக்கு தெரியும் அப்படின்னு பெருமையில செய்து நிறைய மாட்டிக்கிட்டீங்க, நிறைய தோல்வி, நிறைய ஏமாற்றம், நிறைய தடைகள். இனியாவது அதை விட்டுட்டு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே, என் சொந்த பலம் ஞானம் புத்தியை சார்ந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க, புத்தியினமா நிறைய காரியம் செய்தனால என் குடும்பமே பாதிக்கப்பட்டு போச்சு, என் பிசினஸ்ல பாதிப்பு வந்துட்டு, தவறான தீர்மானம், புத்தியினமா செய்த காரியம். அப்ப உம்மிடத்துல ஆலோசனை கேட்காம உம்முடைய ஞானத்தை பெற்றுக்கொள்ளாம நான் செய்த காரியத்தினால்தான் இவ்வளவு காரியம். இன்றைக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன், எனக்கு இதுல ஞானம் கொடுங்க, வழி நடத்தல் தாங்க அப்படின்னு கேளுங்க. இந்த தீமை நன்மையா மாறிடும், தடைகள் ஆசீர்வாதமா மாறிடும், நஷ்டம் உங்களுக்கு லாபமாய் மாறிடும். அற்புதத்தை நீங்க காண்பீங்க. ஆண்டவர்கிட்ட சொல்றீங்களா, இயேசுவே நான் தப்பு பண்ணிட்டேன், நான் விவேகத்தோட உம்முடைய ஆலோசனை கேட்டு நடக்காம என் விருப்பப்படி என் புத்தியை சார்ந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க, இன்றைக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன், இந்த காரியத்துல நான் என்ன செய்யணும் எப்படி செய்யணும் விவேகத்தை எனக்கு தாங்க, ஞானத்தை தாங்க, வழி நடத்தல தாங்கன்னு கேளுங்க. இன்றைக்கு அதுக்கு ஒரு சொல்யூஷன் ஆண்டவர் தந்துருவார் பாருங்களேன். சொல்லுங்க, ஆண்டவரே நான் புத்தியீனமாய் செய்த காரியத்தை மன்னிச்சிருங்க, சுயமா யோசித்து செய்த காரியத்தினால் வந்த விளைவுகளை மன்னிச்சிருங்க, இன்றைக்கு உங்களுடைய ஞானத்தை கொடுங்க, வழி நடத்தலை தாங்க, விவேகத்தோட நான் செயல்பட எனக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.